இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபேசியர்கள் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்பப்படுகிறவர்களாக, இணைக்கப்பட்டு இருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்பப்படுகின்ற பொழுது நாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்ன வார்த்தையை நாம் நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். எனவே தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் தேவனோடு கூட இருக்கிறார்கள். அவருக்குள் ஆழமாய் கட்டி எழுப்பப்படுகிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட தங்கியிருக்கும் ஆலயமாக இந்த சரீரத்தை கர்த்தருக்கென்று பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், அல்லது தேவனுடைய ஆலயமாய் தேவனுடைய வீடாய் நாம் வாழும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே இவ்விதமான அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.